இப்போதெல்லாம் வாரிசுகள் ஹீரோவாக களமிறங்குவது அதிகமாகிவிட்டது. துருவ் vikramஇல் தொடங்கி vijay சேதுபதியின் மகன் வரை வாரிசு நடிகர்களின் ஆதிக்கம் தான் கோலிவுட்டில் கொடிகட்டி பறக்கிறது. அதில் கொஞ்சம் மாறுதலாக vijayயின் மகன் இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கிறார். இந்நிலையில் dhanush குடும்பத்தில் இருந்தும் ஒரு வாரிசு ஹீரோவாக களமிறங்க உள்ளார். அதன்படி dhanush இப்போது d50 படத்தை இயக்கி வருகிறார். இதற்கு அடுத்ததாக அவர் தன்னுடைய அக்கா மகனை ஹீரோவாக வைத்து ஒரு படத்தை இயக்கப் போகிறாராம். அப்படத்தில் ajithஇன் ரீல் மகள் அனிகா ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறார். என்னை அறிந்தால், விசுவாசம் உள்ளிட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த இவர் இப்போது பக்கா ஹீரோயின் மெட்டீரியலாக மாறியிருக்கிறார். அந்த வகையில் ஏற்கனவே ஹீரோயினாக இவர் ஒரு சில படங்களில் நடித்த நிலையில் தற்போது d50 படத்திலும் ஒரு முக்கிய கேரக்டரில் நடித்திருக்கிறார். அதனை அடுத்து dhanush இயக்கும் அடுத்த படத்திலும் ஹீரோயின் ஆகியுள்ளார். இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்க இருக்கிறார். இந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் கிட்டத்தட்ட உறுதியான செய்தியாக இருக்கிறது. அதன்படி இப்படத்தில் சரத்குமாரும் ஒரு முக்கிய வேடத்தில் தோன்ற இருக்கிறார். இப்படி ஆரம்பத்திலேயே ஆர்வத்தை தூண்டியிருக்கும் இப்படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.